Hi friends, welcome to our channel. இன்றைக்கி முதுகு வலிக்கான காரணம் மற்றும் அதுக்கான தீர்வு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைபர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். காய்ச்சலுக்கு நிகராக தற்போது பெரும்பாலான மக்கள் மருத்துவமனை நோக்கி படையெடுக்க காரணம் இந்த முதுகு வலி தாங்க. ஆபத்தான நோய் இல்லை, ஆனால் வலியோட அவஸ்தையை உண்டாக்கும் நோய். நமது முதுகில் இருக்கும் எலும்புகள் மொத்தம் 33 விதமான எலும்புகள் இருக்கு. இந்த எலும்புகளை தான் நம்மளை நடக்கவும் ஓடவும் உட்கார வைக்கவும் படுக்கவும் வைக்கிறது. கீழ் முதுகு வலி, கீழ் முதுகு வலி என்று ஒவ்வொரு இடங்களிலும் குறிப்பிட்டு வருவதுண்டு. அது போலவே பொதுவான வலியும் உண்டு. உடல் ரீதியான சில குறைபாடுகளே முதுகு வலிக்கு காரணமாக அமையுது. முதுகு பகுதியில் தண்டுவடம், எலும்பு, தசைநார் போன்ற பிரிவுகளை உள்ளடக்கியது. இந்த பாகத்தில் பாதிப்பு உண்டாகும் போது வலி உண்டாகும். தசைக்கு அதிகப்படியான வேலை கொடுக்கும்போது தசைப்பிடிப்பு பிரச்சனை வரும். அப்போ முதுகு பிரச்சனை உண்டாகும். எலும்புகளுக்குள் இடையில் ஏதேனும் குறைபாடு, கால்களின் பின்புறம் உண்டாகும் அதிகப்படியான வலி, மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், முதுகு தண்டு வளைவு போன்றவையும் கூட முதுகு வலிக்கு காரணமாகும். இவையெல்லாம் தாண்டி ஒரு காரணம் இருக்கு. அதுதான் பெரும்பாலானவர்களின் முதுகு வலிக்கு காரணம். அதிகப்படியான உடல் உழைப்பு தான் காரணம். உடல் உழைப்பு என்பது உடலை வருத்தி செய்யும் வேலையை மட்டும் குறிப்பதல்ல. இந்த இடத்தில் மணிக்கணக்கில் ஒரே நிலையில் அமர்ந்து வேலை செய்வது கூட பொருந்தும். இன்று பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை செய்யும் இளைய தலைமுறை 80 விழுக்காடு பேர் இந்த முதுகுவலி பிரச்சனையை சந்தித்து வருகிறார்கள். அதே போல் பொதுவாக வீட்டு வேலை செய்யும் பெண்களுக்கும் இந்த பிரச்சனை காணப்படுகிறது. பொருட்களை ஏற்றி இறக்கும் போது, பரன்மேல் ஏறும் போது சரியான முறையில் தூக்கி வைப்பதில்லை. இதனால் தசைப்பிடிப்பு உண்டாகிறது. இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள் முதுகுவலிக்கு காரணமாக அமைகிறது. இப்போது முதுகுவலியை தவிர்ப்பதற்கான சில வழிமுறைகளை பற்றி பார்ப்போம். உங்களுடைய பணி நேரத்திலும் சரி, பயணத்திலும் சரி, எங்கே உட்காந்துருந்தாலும் பாதத்தை பூமியில் பதித்த மாதிரி உட்காருங்க. வரை உங்கள் இடுப்பு பகுதி நாற்காலியில் சாய்த்து இருக்கிற மாதிரி உட்காருங்க. ரொம்ப குமிஞ்சிருக்காம நிமிர்ந்த நிலையில உட்காருங்க. பயிற்சி செய்வது நல்ல பலனை தரும். முதுகுவலி வந்ததும் எலும்பு தேய்மானம், தண்டுவட பாதிப்பு என்று நீங்களே நினைக்காமல் உங்கள் பழக்க வழக்கங்களை கொஞ்சம் மாற்றம் செய்யுங்க. உட்காரும் போதும் படுக்கும் போதும் உடலை குறுக்கி ஏடாகுடமாக படுக்க வேண்டாம். முதுகு வலியை ஆரம்பத்தில் கவனித்தால்தான் அவை தீவிரமாகாத பார்த்து கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.